காவேரி இந்த மாதிரி நைட்டு ஃபுல்லாக உட்காந்து விஜய் கிட்ட தன்னோட அப்பாவை பற்றியும் தன்னோட அம்மா தன்னோட அப்பா மேலே எவ்வளோ அன்பு வச்சுருந்தாங்கங்கிறத பற்றியும் சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு விஜயுமே காவேரியை எவ்வளவோ சமாதானப்படுத்த ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த வீட்டில் இருக்க இருக்க அவங்க அப்பா கூட தான் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தோன்ற ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது. அதனாலேயே அவங்களால எதையுமே மறக்க முடியல. முக்கியமாக அவங்க அப்பா இவ்வளோ பெரிய துரோகத்தை தனக்கோ தன்னோட குடும்பத்துக்கோ பண்ணுவாங்கன்னு, முக்கியமாக தன்னோட அம்மாவுக்கு பண்ணுவாங்கன்னு சுத்தமாக எதிர்பார்க்காத காவேரியும் அந்த உண்மையை ஏற்றுக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க விஜயும் அவங்கள சமாதானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. ஏன் நைட்டு ஃபுல்லாக காவேரி தூங்கக்கூட இல்லைன்னா பார்த்துக்கோங்களேன். அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ரொம்பவே வருத்தத்தோடயே இருக்காங்க. முக்கியமாக சாரதா இந்த விஷயம் கேள்விப்பட்டதுலேருந்து ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிடாம தண்ணி கூட குடிக்காம எல்லா நேரமும் அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்க கூட இருந்த ஞாபகங்கள், அவங்கள ஏமாத்தின விஷயங்கள்னு எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. இதை பார்த்துட்டு நிவினுக்கோ விஜய்க்கோ என்ன பண்ணுறதுனே தெரியல. இருந்தாலும் இப்போதைக்கு இந்த வீட்டையாவது இவங்களுக்கு மீட்டு கொடுக்கணுன்றதுக்காக சாரதா சொன்ன மாதிரியே காலையிலேயே எல்லாரும் ரெடியாகி இந்த மாதிரி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு போகிறதுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நைட்டு ஃபுல்லாக வேறு இடத்துல தங்கிட்டு காலையில் விடியறதுக்கு முன்னாடியே அந்த குடும்பம் காவேரியோட வீட்டு வாசல் முன்னாடி உட்காந்துருக்காங்க. இதை எதிர்ச்சியாக வெளியே போயிட்டு வந்த யமுனாவும் பார்த்துட்டு வந்து மொத்த குடும்பத்துக்கிட்டையுமே சொல்லிட்டு, இப்போ இவங்க முன்னாடி நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒன்றா போனால் கண்டிப்பாக அவங்கள நம்மளால் சமாளிக்கவே முடியாது. ஏன்னா ஏதாவது அவங்க பிரச்சனை பண்ணுவாங்க, முக்கியமாக நம்ம மேலே சந்தேகப்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம ஏன் தனித்தனியாக கிளம்பக்கூடாதுன்னு சொல்ல அதுக்கு சாரதாவும், நம்ம எதுக்காக இவளுங்களுக்காக பயப்படணும், இங்கே பாருங்க நம்ம எல்லாரும் ஒன்றா போகிறோம், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் இந்த வீட்டை காவேரி பேருக்கு ரிஜிஸ்டர் பண்ணி கொடுக்க போகிறோம். அதனால இந்த விஷயத்தில் இவங்க அதை பண்ணுவாங்களா இதை பண்ணுவாங்களான்னு யோசிச்சு பார்த்துட்டு நீங்கள் எதுக்காக பயப்படுறீங்க? ஒருவேளை அவளே எதிரில் வந்து நின்னாலும் அவளை கொலை கூட பண்ண நான் தயங்க மாட்டேன்னு அவங்க ஆத்திரத்தில் கத்தான விஜயும், இங்கே பாருங்கத்த, இந்த நேரத்தில் வீடு நம்ம கையை விட்டு போகக்கூடாதுன்னா நம்ம கொஞ்சம் பொறுமையாக எல்லாத்தையும் பார்த்து தான் பண்ணணும். முக்கியமாக யமுனா சொன்னதும் கரெக்டு தான். என்னை நேற்று நீங்கள் பார்த்தீங்கல்ல, அவங்க அவ்வளோ பிரச்சனை பண்ணாங்க. முக்கியமாக போலீஸ்காரங்க வந்ததுக்கு அப்புறமாவும் அவங்க கண்டிப்பாக இந்த வீட்டை யாருக்கும் விட்டு தர மாட்டோன்ற மாதிரி பேசுனாங்க. ஸோ நம்ம மட்டும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு தான் போகிறோன்ற விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக அவங்க இந்த காரியத்தை நடக்கவே விட மாட்டாங்க. அதனால முதல்ல அவங்களுக்கு தெரியாமல் நம்ம இந்த காரியத்தை முடிப்போம், அதுக்கப்புறமா வர்ற பிரச்சனையை பார்த்துக்கலாம். நேற்று இதை தானே நீங்களும் சொன்னீங்க, அதனால இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையாக இருங்க, உங்கள் கோவத்தெல்லாம் அப்புறமா பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு, யமுனா நீ ஏற்கனவே நிவின் கூடயும் கங்கா கூடயும் இங்கே சேர்ந்து வந்தல்ல, அப்படியே போகும்போது பாட்டியையும் உங்கள் காரில் கூட்டிகிட்டு போங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு முன்னாடி போங்க, அதுக்கப்புறமா நாங்கள் எப்படி வரணுமோ அப்படி வந்துக்கிறோன்னு சொல்ல சரின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டியை கூப்பிட, நான் பாட்டியும் சாரதா தான் மேலே இன்னுமே கோபமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட போயிட்டு சாரதான்னு கூப்பிட, ஆனால் சாரதாவும் பாட்டியை ஏறு எடுத்து கூட பார்க்காம முகத்தை திருப்பிக்கிறாங்க. இதை பார்த்துட்டு பாட்டிக்கு துக்கம் தாங்கவே முடியல. அதை இவ்வளோ நாளாக பாசமாக இருந்த தன்னோட மருமகளை தான் தன்னோட பையன் பண்ண தப்பாலே இழந்துட்டோமேன்னு சொல்லிட்டு அவங்க இன்னுமே ரொம்பவே வருத்தப்பட, உடனே இதை புரிஞ்சுக்கிட்ட விஜயும் பாட்டியை சமாதானப்படுத்திட்டு அவங்களோட கோபம் கூடிய சீக்கிரம் சரியாயிடும், நம்ம முதல்ல இந்த வீட்டு பிரச்சனையை பார்க்கலாம், நீங்கள் அவங்க கூட சேர்ந்து கிளம்பி போங்க அப்படின்னு சொல்ல, உடனே பாட்டியும் கண்ணீரோட சாரதாவை பிரியவே முடியாமல் பிரிஞ்சு அங்கேருந்து கங்கா யமுனா நிவின் கூட சேர்ந்து போகிறதுக்காக காரில் ஏற, அப்போ இந்த மாதிரி இவங்க தனியாக கிளம்புறத பார்த்த அந்த லேடியோட வந்திருந்த பையனும், என்ன எல்லாரும் எங்கே போகிறீங்க, மறுபடியும் இங்கேருந்து தப்பிச்சு போக போகிறீங்களா என்ன? இங்கே பாருங்க, நீங்கள் எங்கே போனாலும் நாங்கள் கண்டிப்பாக இந்த வீட்டை விட்டு எங்கேயும் போக மாட்டோம், நீங்கள் வர்ற வரைக்கும் இங்கேயே தான் இருப்போம், ஏன் வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு கூட எங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்ல, இதை கேட்டுட்டு நிவினும், இங்கே பாரு, ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்க பிரச்சனையால் நாங்கள் எல்லாரும் உங்கள் மேலே செம்ம காண்டில் இருக்கோம், தேவையில்லாமல் வாயை கொடுத்து என்கிட்ட அடி வாங்கிட்டு போயிடாதன்னு சொல்ல, அதுக்கு அவங்களோட அம்மாவும், இங்கே பாருங்க தம்பி, அவனுக்கு கோபம் வரும், எல்லாம் அவனோட அப்பா மாதிரி தான், ஆனாலும் அவன் கேட்கறது நியாயம் தானே, நீங்கள் திடுதிப்புன்னு எல்லாரும் இங்கேருந்து கிளம்பி போயிட்டீங்கன்னா அப்புறம் எங்களுக்கு யார் நியாயத்தை வாங்கி கொடுக்கறது? அதுக்கு கங்காவும், ஆமாம் பெருசாக நியாயம் கேட்க வந்துட்டாங்க, நாங்கள் எங்கனால போவோம், அதையும் உங்ககிட்ட சொல்லிட்டு போனோம், இங்கே பாருங்க, தேவையில்லாமல் எங்கள் குடும்ப விஷயத்த தலையிடாதீங்க, முக்கியமாக நீங்கள் இங்கே ஒரு நாள் இல்லை ஒரு வருஷம் வெளியவே தவமாக தவம் இருந்து காத்திருந்தாலும் கண்டிப்பாக இந்த வீட்டுக்கான பங்குல ஒரு ரூபா கூட உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு அவங்க கோவத்தில் கத்த, அதுக்கு அந்த லேடியோட பையனும், இங்கே பாருங்க, நீங்களாம் எங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கான தகுதியிலேயே இல்லை, சொல்லப்போனால் எங்கள் அப்பா தான் உங்கள் கூட வந்து அப்பப்போ வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க, முக்கியமாக எங்கள் அப்பா அங்கே எங்கள் கூட தான் அதிகமான நாள் இருந்திருக்காங்க, அது உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன், அதுலேருந்தே அவருக்கான சொத்துல நிறைய அதிகாரம் எங்களுக்கு தான் இருக்குன்னு மறுபடியுமே சொத்துல பங்குக்கு கேட்க வர, இதை கேட்டுட்டு மறுபடியுமே ரெண்டு பேருக்கும் நடுவில் பிரச்சனை வர்ற மாதிரி தெரியுது. உடனே இதை தெரிஞ்சுக்கிட்டு உள்ளேருந்து வெளியே வந்த விஜயும், இங்கே பாருங்க, நீங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு தானே வந்தீங்க, முதல்ல அந்த வேலையை பாருங்கன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பொய்யை சொல்லி அவங்க எல்லாரையும் அங்கேருந்து காரில் அனுப்பிவிட, இதை கேட்டுட்டு அந்த லேடியும், என்ன அத்தைக்கு உடம்பு சரியில்லையா, என்னாச்சுன்னு சொல்லிட்டு லைட்டாக பதறி போய் கேட்க, அதுக்கு விஜயும், இங்கே பாருங்க, எதுக்காக உடம்பு சரியில்லாமல் போச்சுன்னு உங்களுக்கே நல்லா புரிஞ்சுக்க முடியும், அதனால தயவு செஞ்சு தேவையில்லாமல் அது இதுன்னு கேள்வி கேட்காம கொஞ்சம் அமைதியாக இருக்கிறதா இருந்தால் இருங்க, ஏன்னா கண்டிப்பாக நீங்கள் நான் சொன்னாலே இங்கேருந்து போக மாட்டீங்கன்னு தெரியும்னு சொல்லிட்டு அவங்களுமே கடுப்பாயிட்டு போயிட்டு தன்னோட காவேரியை இவங்க தானே கஷ்டப்படுத்தியிருக்காங்கன்ற கோவத்தில் அங்கேருந்து உள்ளே போக, இது எல்லாத்தையும் உள்ளேருந்து சாரதாவும் காவேரியும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனாலும் அந்த லேடிக்கு ஏதோ அவங்களோட மாமியார் மேலே பாசம் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. அதனால அவங்க கொஞ்சம் சோகமாக இருக்க, இதை கவனித்த சாரதாவும், ஆமாம் இவளுக்கு என் அத்தை மேலே என்னை விட அதிகமாக பாசம் இருக்குன்ற மாதிரி காட்டிக்கிறா போலையேன்னு மறுபடியுமே ஜெலசியால் அவங்க கத்த ஆரம்பிக்க, அதுக்கு காவேரியும், அம்மா நீ கொஞ்சம் பொறுமையாக இருக்கியா இல்லையா, இங்கே வா, வந்து முதல்ல இந்த இந்த ஜூஸு குடி, காலையில எந்திரிச்சு நான் தான் உனக்காக போட்டேன், முதல்ல இது குடி, அப்புறம் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து அது இதுன்னு பேசும்போது மயங்கி விழுந்துட்டேன்னா அதுவும் கெட்டு போயிடும், புடி பிடிச்சி இதை குடின்னு சொல்லிட்டு அவங்களை கட்டாயப்படுத்தி அவங்களுக்கு வெறும் ஜூஸையாவது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்த விஜயும் பரவாயில்ல, காவேரியும் கொஞ்சம் சமாதானம் ஆயிட்டா போல என்ன பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே அவங்க அம்மா ஜூஸு சோகமாக குடிச்சிக்கிட்டு இருக்கதை பார்த்துட்டு மறுபடியுமே காவேரியோட கண்ணுலேருந்து தண்ணீர் வடிய ஆரம்பிக்குது. இதை பார்த்துட்டு மறுபடியுமே விஜய் சோகமானது மட்டும் இல்லாமல் சரி நம்ம கிளம்பலாமான்னு கேட்க, அதுக்கு சாரதாவும் என்ன தம்பி உடனே கிளம்புனா அவங்களுக்கு சந்தேகம் வராதா, அதெல்லாம் வராது, என்ன பேசணும்னு ஏன்னா ஏற்கனவே முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு வாங்கன்னு உடனடியாக அவங்களோட ஃபோனை, அதாவது யாருமே அவங்களுக்கு ஃபோன் பண்ணலை, இருந்தாலும் ரொம்பவே சீரியஸாக ஃபோனில் பேசுகிற மாதிரி, என்ன எவ்வளோ பெரிய பிரச்சனை, இருங்க இருங்க நாங்கள் வந்தால் தான் சரி வரும், நாங்கள் வந்து என்னென்னு பார்க்குறோம், அப்புறம் ஹாஸ்பிட்டல் பில்லெல்லாம் நீங்கள் கட்ட வேண்டாம், நானே வந்து கட்டிக்கிறேன்ட்டு அவங்க பரபரப்பாக ஏதோ ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போகிற மாதிரி வெளியே கிளம்பி வராங்க. உடனே இதை பார்த்துட்டு அங்கே இருந்த அந்த லேடியும் முன்னாடி வந்து என்னாச்சு அத்தைக்கு என்னாச்சுன்னு கேட்க, ஆனால் விஜயும் இங்கே பாருங்க இப்போதைக்கு தயவு செஞ்சு கொஞ்சம் பிரச்சனை பண்ணாமல் இருங்க, இருக்கிற பிரச்சனையில் நீங்கள் வேற அது இதுன்னு கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, முதல்ல நீங்கள் என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, வாங்க வந்து வண்டியில் ஏறுங்க, சீக்கிரமாக நம்ம போகணும், நம்ம தான் போய் பில் கட்டணுமா, அப்போ தான் அட்மிஷன் பண்ணுவாங்களாம், வரீங்களா இல்லையா, ம் இதோ வரேங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதாவும் காவேரியும் விஜயோட வண்டியில் ஏறி உட்கார, இதை பார்த்துட்டு முத்துமலர், அதாவது அவங்களுக்கும் அந்த லேடிக்கும் கொஞ்சம் சந்தேகம் வராத மாதிரி தான் தெரியுது. ஆனால் அந்த பையன் கண்டிப்பாக இவங்க ஏதோ ஒரு திருட்டு வேலை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க யாருக்கோ கால் பண்ணி விவரத்தை விசாரிக்க ஆரம்பிக்க, இந்த பக்கமும் விஜய் ஒரு வழியாக தான் பிளான் போட்ட மாதிரியே காவேரியையும் சாரதாவையும் கூட்டிகிட்டு ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கே போயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஏற்கனவே அவங்க பேசின மாதிரி ரெஜிஸ்டர்ஸ் கிட்ட எல்லாரோட விவரங்களையுமே சொல்லி டாக்குமெண்ட்டையுமே ரெடி பண்ணி வச்சிட்ருக்காங்க. அப்போது இந்த நேரம் பார்த்து கரெக்டாக என்ன ஆச்சுன்னு தெரியல, திடீர்னு அந்த ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு மொத்த குடும்பமுமே வந்து நின்றுக்கிட்டு இருக்கு. அப்போ இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத விஜயும் செம்ம ஷாக்கோட அவங்கள பார்க்காதுக்கு அந்த லேடியோட வந்திருந்த பையனும், என்ன எங்களுக்கு தெரியாமல் இந்த வீட்டை உன் பொண்டாட்டிக்கு ரெஜிஸ்டர் பண்ணிடலான்னு நினச்சிட்டியோ, இங்கே பாரு நாங்கள் வேணால் இந்த ஊர் ஆளுங்களா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இந்த ஊரில் என்னென்ன நடக்குதுன்னு எங்களுக்கு நல்லா தெரியும், முக்கியமாக உன் குடும்பத்துக்குள்ளே என்ன நடக்குதுன்னு எங்களுக்கும் நல்லா தெரியும்னு சொல்லிட்டு அவங்க ரெஜிஸ்டர் கிட்ட, இங்கே பாருங்கள் சார், இவங்க எல்லாரும் ஃபோர்ஜரி பண்ணி இந்த சொத்தை, அதாவது எங்களுக்கும் சேர்ந்து சொந்தமாக இருக்க இந்த சொத்தை ஒத்தையாக அவங்களோட பொண்டாட்டிக்கு மட்டும் எழுதி கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க, அப்படியே அவங்க சைன் போட்டு கொடுத்தாலும் நாங்கள் சைன் போடலைன்னா கண்டிப்பாக அது செல்லாது சார்னு சொல்லிட்டு அவங்களுமே அவங்க இந்த மாதிரி அவங்களோட அப்பாவோட விஷயத்தை எடுத்து சொல்ல இதை கேட்டுட்டு ரெஜிஸ்டருமே, இங்கே பாருங்கப்பா, முதல்ல உங்கள் குடும்ப பிரச்சனையை முடிச்சுட்டு வாங்க, அதுக்கப்புறமா தான் இந்த ப்ராசஸ் எல்லாத்தையும் பண்ண முடியும்னு உடனடியாக அவங்க பேப்பரை திருப்பி விஜய்கிட்டே கொடுத்துட்றாங்க. இதை பார்த்துட்டு சாரதாவுக்கு கோவம் தாங்க முடியல. அதனால அவங்க வேகமாக போயிட்டு அந்த லேடியோட கணத்தில் பலான்னு ஒரு அறையை விட்டுட்டு, சி உனக்கு அசிங்கமாக இல்லை, ஏற்கனவே கல்யாணம் ஆன ஒருத்தரை இப்படி வசியம் பண்ணி மறுபடியும் நீ கல்யாணம் பண்ணி அதுலேயும் ரெண்டு பிள்ளைங்களை பெற்றது மட்டும் இல்லாமல் ஏன் இருபத்தஞ்சு வருஷம் எங்களுக்கு தெரியாமல் அந்த ஆள் கூட வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் இப்போது அவர் செத்ததுக்கு அப்புறமா ஏன் சாவுக்கு கூட வராமல் இப்போது உன் கையில் பணம் எல்லாமே முடிஞ்சு போயிடுச்சுன்றதுக்காக பணத்துக்காக இப்படி வந்து வெக்கமே இல்லாமல் எங்ககிட்ட கேட்டுட்ருக்கியே, உனக்கு அசிங்கமாக இல்லை, சி நீ எல்லாம் ஒரு பொம்பளையான்னு அவங்க செம்ம கோவத்தோடு அவங்கள திட்ட ஆரம்பிக்க இதை கேட்டுட்டு ஒரு நிமிஷம் அந்த லேடியோட கண்ணே கலங்கிடுச்சு. அப்போது இந்த மாதிரி தம்மா தன்னோட அம்மா அழுகிறத பார்த்த அந்த பையனும், ஏ என்ன என்ன தைரியம் தான் என் அம்மாவே அடிப்பன்னு சாரதா கிட்ட எகிரிக்கிட்டு போகிறாங்க. அப்போ இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்த விஜயும் செம்ம கோவத்தோட அந்த பையனோட கன்னத்தில் பலான்னு ஒரு குத்தை விட்டுட்டு, இங்கே பாருடா, மரியாதையாக பேசு, இது பெரியவங்களுக்கு நடுவில் இருக்க பிரச்சனை, முக்கியமாக இவ்வளோ வருஷம் அவங்களுக்கு மட்டுமே சொந்தம்னு நினச்சிக்கிட்டு இருங்க அவங்களோட புருஷனை இப்போ நீங்கள் சொந்தம் கொண்டாடிட்டு வந்தீங்கன்னா அவங்களோட ரியாக்ஷன் இப்படி தான் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தான் சொன்னீங்களே அவங்களோட ஹஸ்பண்ட், அதாவது உன் அம்மாவோட புருஷன் இறந்த விஷயம் உங்களுக்கு லேட்டாக தான் தெரிஞ்சிச்சுன்னு, ஏன் லேட்டாக தெரிஞ்சப்பவே வந்திருக்க வேண்டியதுதானே, இப்போ எதுக்காக கரெக்டாக நாங்கள் வீட்டை விற்கிற நேரமாக பார்த்து வந்திருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஒன்று கன்ஃபார்மே ஆயிடுச்சு, ஏன்னா நாங்கள் வீட்டை விற்க போகிற நேரமாக பார்த்து கரெக்டாக நீங்களும் வந்தீங்க, இந்த மாதிரி உண்மையை சொன்னீங்க, அதே மாதிரி உங்களுக்கே தெரியாமல் நாங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கும் வந்திருக்கோம். ஆனால் அது எப்படி உங்களுக்கு நாங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் தான் வந்திருக்கோம்னு தெரிஞ்சிச்சு? ஏன் நாங்கள் வந்து அடுத்த பத்தே நிமிஷத்தில் நீங்கள் இங்கே வந்திருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களை யாராவது இங்கே கூட்டிகிட்டு தான் வந்திருக்கணும். முக்கியமாக நீ யாருக்கோ கால் பண்ணுற மாதிரி தெரிஞ்சிச்சு, நான் காரில் ஏறும்போது அதையும் பார்த்தேன். முதல்ல உன் ஃபோனை கொடு, உன் ஃபோனை நான் செக் பண்ணாதான் அதுக்கு பின்னாடி இருக்க உண்மை என்னன்னு புரிய ஆரம்பிக்கும்னு உடனடியாக அவங்க அந்த லேடியோட பையனோட ஃபோனை பிடுங்க ஆரம்பிக்க, ஆனால் அந்த பையனும் இவ்வளோ நேரம் தெனாவெட்டா பேசிக்கிட்டு இருந்தவன் இப்போ தான் கொஞ்சம் பதற ஆரம்பிக்கிறான். அப்போது இப்படி அந்த பையனும் சரி அந்த குடும்பமும் சரி லைட்டாக பதற ஆரம்பிக்கிறத பார்த்த காவேரியும், விஜய் நீங்கள் இப்போது சரியான விஷயத்தை தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்கள் இப்படி சொன்னதுக்கப்புறமா இவங்க முகமே சரியில்லை. ஏன் இவ்வளோ நேரம் நானும் இவங்க சொன்னது எல்லாத்தையும் உண்மைன்னு தான் நம்பிக்கிட்டு எங்கள் அப்பாவை தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது இவங்க எல்லாரும் பண்ணுறதை பார்த்தா எனக்கு இவங்க மேலே டவுட்டாக இருக்குது. முதல்ல அவங்க ஃபோனை வாங்கி பாருங்கள், அவங்க யார்கிட்ட கடைசியாக பேசியிருக்காங்கன்னு பார்த்தா நமக்கு உண்மை புரிய வந்துரும்னு சொல்லிட்டு உடனடியாக அவங்க விஜய் கிட்ட சொல்ல, உடனே விஜயும் நிவனும் சேர்ந்து அந்த பையனோட ஃபோனை பிடுங்க ஆரம்பிக்க, அந்த பையனோட ஃபோனும் வேற வழி இல்லாமல்.
விஜய் நிவினோட கைக்கு போயிடுது. இதை பார்த்துட்டு அந்த பையன் லேசா, இங்கே பாருங்க, என் பர்சனல் விஷயத்தில் தலையிட வேலை வச்சுக்காதீங்க, ஒழுங்கு மரியாதையை என் ஃபோனை கொடுங்க, அப்படி இல்லைன்னா நான் போலீஸ்கிட்ட சொல்ல வேண்டியது இருக்குன்னு சொல்ல, அதுக்கு விஜயும் தம்பி தம்பி முதல்ல நாங்கள் செக் பண்ணிக்கிறோம், அப்புறம் யார் போலீஸை கூப்பிட்றதுன்னு முடிவு பண்ணிக்கலான்னு உடனடியாக அவங்க கடைசியாக அந்த பையன் கால் பண்ண நம்பருக்கு டயல் பண்ண அந்த ஃபோன் ரிங்கு இந்த பக்கத்தில் தான் எங்கேயோ வர மாதிரி தெரியுது. ஸோ அவங்க யார் தான் இந்த ஃபோனை எடுத்திருக்கிறாங்கன்னு ஸ்பீக்கரில் போட்டு பார்த்துக்கிட்டு இருக்க, அப்போ கரெக்டாக அந்த ஃபோன் ரிங் ஆகிறது அவங்களுக்கு ரொம்பவே பக்கத்தில் வருது. திரும்பி பார்த்தா அந்த ஃபோனை கையில் வச்சிருக்கிறது வேற யாரும் கிடையாது, நம்ம எல்லாரும் நினச்ச அந்த பசுபதி தான். அதுவும் செம்ம வில்லத்தனத்தோட, என்ன விஜய் எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிட்ட போலயே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்ல, இதை கேட்டுட்டு காவேரிக்கு, டே அப்பனா இதெல்லாம் உன் வேலை தானா, தேவையில்லாமல் என்னோட அப்பாவை பற்றி நீ தான் இப்படியே தரக்குறைவா நிறைய வதந்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கியா, முதல்ல உன்னோட ட்ராமா ஆளுங்க எல்லாரையும் கூட்டிட்டு இங்கேருந்து போறியா இல்லையான்னு கத்த ஆரம்பிக்க, அதுக்கு பசுபதியும், ஏம்மா இருமா இரு, கொஞ்சம் பொறுமையா இரு, இது இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு என்னோட லிஸ்ட்லயே கிடையாது, முக்கியமா உன்னோட குடும்பத்தை பழி வாங்கணும்னு நான் ரொம்ப நாளாக காத்துக்கிட்டு இருந்தேன், என்ன இந்த விஜய் நடுவில் வந்து அதை தடுத்துக்கிட்டே இருந்தான், ஆனால் என்ன என்னோட நண்பனோட உதவியால் அது இப்போ நடக்க போகுது, வேற யாரும் இல்லைப்பா, உன்னோட அப்பா செஞ்ச முன்னாடி செஞ்ச தப்பு தான் இப்போ எனக்கு சாதகமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கு, அது மூலியமா நான் ஈஸியாக உன்னோட குடும்பத்தை அழிச்சிருவேன்னு சொல்லிட்டு சாரதா கிட்ட, சாரதா உன் புருஷன் மேலே நீ ரொம்பவே நம்பிக்கை வச்சிருந்தல்ல, இங்கே பாரு உன் புருஷன் உனக்கே தெரியாம ஒரு குடும்பத்தையே வச்சு கட்டி காப்பாத்திக்கிட்டு இருந்திருக்கான், இந்த விஷயம் எனக்கு ஏற்கனவே தெரியும், ஆனாலும் என்ன உன்னை பழி வாங்குற ஜோர்ல நான் அது எல்லாத்தையும் மறந்துட்டேன், ஆனால் இப்போ திடீர்னு இவங்க வந்து என் முன்னாடி நின்று எனக்கு உதவி பண்ணுங்கன்னு கேட்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமான்னு சொல்ல, அப்போ இந்த மாதிரி பசுபதி ரொம்பவே வில்லத்தனத்தோட காவேரியோட குடும்பத்துக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கத ரொம்பவே ஷாக்கோட பார்த்த அந்த லேடியும், அண்ணா என்னண்ணா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் எங்களுக்கு உதவி பண்ணுறேன்னு சொன்னனால தான் உங்களை நாங்கள் கூப்பிட்டோம், ஆனால் என்ன இவங்க யாரையுமே உங்களுக்கு பிடிக்காத மாதிரி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் ரெண்டு பேருக்கும் நடுவில் ஏதாவது பிரச்சனையா? அட அது பழைய கதைமா, இப்போது நான் உனக்கு சப்போர்ட்டிவாக வர்றதுக்காக தான் வந்தேன், அது மட்டும் இல்லாமல் நீயே பார்த்தல்ல, நீ கண்ணை சர நேரமாக பார்த்து அவங்க இந்த வீட்டை மொத்தமாக அபகரிக்கணும்னு பிளானே போட்டுட்டாங்க, நல்ல நேரம் உன்னோட பையன் என் நம்பர் இருந்தனால எனக்கு கால் பண்ணா, அதனால சரியான நேரத்துக்கு என்னால் வர முடிஞ்சிச்சு, அப்படி மட்டும் இல்லைனா இந்நேரம் என்ன நடந்திருக்கும்னு சொல்லிட்டு அவங்களோட பையனோட தோலை தட்டி கொடுத்துட்டு நீலாம் நல்லா வர வேண்டியவன்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி அவங்களுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறது மட்டும் இல்லாமல் நான் இதுக்கப்புறமா இவங்க பக்கம் இருக்க போகிறேன், முக்கியமாக இவங்களுக்கு யாரும் இல்லைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க, இதுக்கப்புறம் இவங்களுக்கு நான் தான் இருக்கேன், இவங்களை மீறி உங்களால் அந்த வீட்டை விற்கவே முடியாது, அப்படியே விற்றாலும் இவங்களுக்கு எவ்வளோ ஷேர் வேணும்னு நாங்கள் கேட்குற ஷேரை நீங்கள் கொடுத்து தான் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க ஏதோ அவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் நிற்கிற பினாமி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. இதை கேட்டுட்டு சாரதா காவேரின்னு சொல்லிட்டு மொத்த பேருக்கும் செம்ம ஆத்திரமாக வருது.
ஆனாலும் பசுபதி பேசுறதை வச்சு பார்க்கும்போது உண்மையாகவே பசுபதி இந்த ஆட்களை ஏற்பாடு பண்ணலை, ஏதோ உதவி பண்ணுறதுக்காக தான் இவங்க பசுபதி கிட்ட போயிருக்காங்கன்ற உண்மையும் தெரிய வருது. முக்கியமாக அவங்களோட ஆதாரங்கள் எல்லாமே உண்மைனும் புரிய வருது. ஆனாலும் இந்த விஷயத்தில் இதுக்கு முன்னாடி கூட பிரச்சனை கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சுன்னு பார்க்கலாம். ஆனால் இப்போது பசுபதி அவங்களோட குடும்பத்துக்கு ஆதரவாக வந்து நிற்கிறேன்னு சொன்னதுக்கு அப்புறமா கண்டிப்பாக இந்த பிரச்சனை இன்னுமே பெருசாக தான் ஆக போகுது. ஸோ விஜய்க்கு இப்போது என்ன பண்ணுறதுனே தெரியல. அதனால அவங்க காவேரி கிட்ட, காவேரி முதல்ல வா நம்ம வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவங்க மொத்த பேரையும் கூட்டிகிட்டு வீட்டுக்கு போக, உடனே பசுபதியும், அண்ணன் நல்ல நேரத்தில் வந்தீங்க, இருந்தாலும் நீங்கள் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு பயமாக இருக்குது, உண்மையாகவே உங்கள் ரெண்டு பேருக்கும் ஏதாவது பிரச்சனையா என்னன்னு கேட்க, அதுக்கு பசுபதியும், இல்லைம்மா இந்த மாதிரி என் நண்பன்கிட்ட நான் அந்த தோட்டத்தை விலை கொடுத்து வாங்கினேன், என்ன அதை வாங்கினதுக்கு அப்புறமாவும் இவங்க அந்த தோட்டம் எனக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டாங்க, அதுக்கான பணத்தையும் நான் கொடுத்துட்டேன், ஆனாலும் அவங்க இன்னும் நிறையா வேணும் வேணும்னு என்னை அரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. முக்கியமாக இவங்க நிறைய கடன் வாங்கியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால தான் அந்த மொத்த கடனையும் நான் கட்டணுன்ற அளவுக்கு என்கிட்ட பிளான் போட்டு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் நல்ல வேலை சுதாரிச்சிட்டேன், அதனால தான் இவங்களோட சதியிலேருந்து நான் தப்பிச்சிட்டேன். முக்கியமாக உன்னோட புருஷன் இருக்கானே என் நண்பன், அவனை கூட இவங்க பணத்துக்காக தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவன் செத்ததுக்கு அப்புறமா மொத்த பணமும் அழிஞ்சிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க மொத்த பழியையும் என் மேலே தூக்கி போட்டுட்டு இந்த ஊரை விட்டே போயிட்டாங்க. ஏன் போனதுக்கு அப்புறமா கூட அவ அவங்களோட ரெண்டு பொண்ணுங்களையும் நல்லா பணக்கார மருமகனாக பார்த்து பிளான் போட்டு திருட்டுத்தனமாக கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு காவேரி யமுனாவோட கல்யாணத்தை பற்றி சொல்லி காட்டி அவங்க அவங்களுக்கு சாதகமான விஷயங்கள் எல்லாத்தையுமே பேசி காவேரியோட குடும்பத்தை மொத்தமாக ஒரு கெட்ட குடும்பம் மாதிரி சித்தரிச்சது மட்டும் இல்லாமல் அவங்க ரொம்பவே நல்லவங்க மாதிரியும் காவேரியோட குடும்பத்தால் அவங்க தான் பாதிக்கப்பட்ட மாதிரியும் அந்த லேடியையும் அவங்களோட குடும்பத்தையும் நம்பவே வச்சிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கப்புறமாவும் அந்த லேடியை வச்சும் அவங்களோட குடும்பத்தை வச்சும் காவேரியோட குடும்பத்தை நல்லா பழி வாங்கணும், அவங்கள நல்லா அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்தை மனசில் வச்சுட்டு, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு தங்க இடம் இல்லைன்னா வாங்க எங்கள் வீட்டுக்கு வாங்க, இந்த பிரச்சனை முடியிற வரைக்கும் நீ என் தங்கச்சி மாதிரி என் வீட்டிலேயே தங்கிக்கோப்பான்னு சொல்லிட்டு அவங்க இந்த மாதிரி பசுபதியோட வீட்டுக்கே அவங்கள கூட்டிகிட்டு போக, ஆனால் அந்த லேடிக்கோ பசுபதி மேலே இன்னுமே சந்தேகம் வருது. பட் அந்த பையன் முழுசாக பசுபதியை நம்பின மாதிரி தான் தெரியுது. அதனால தான் அவங்க கூப்பிட்ட உடனேயே அவங்க அந்த வீட்டுக்கு கிளம்பி போயிடுறாங்க. பட் இந்த பக்கம் வீட்டுக்கு வந்த விஜயும், எனக்கு தெரிஞ்சு இவங்க நம்மக்கிட்ட பேசுனதுக்கும் பசுபதிக்கும் சம்மந்தம் இல்லை, ஆனால் என்ன பசுபதி யாருன்னு விசாரித்து பார்த்து அவங்க உதவி கேட்டிருக்காங்க. உடனே பசுபதி நம்மளோட குடும்பத்தை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளானை போட்டுக்கிட்டு இருக்கான். ஸோ இந்த விஷயத்துக்குள்ளே பசுபதி வந்துட்டான்னா இப்போ நமக்கு இன்னுமே கொஞ்சம் தலைவலி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால் நம்ம எதை பண்ணாலும் பொறுமையாக தான் பண்ணணும். பேசாமல் நம்ம இந்த வீட்டு மேலே கேஸ் போட்டுடலாமா? இதை கேட்டுட்டு சாரதாவும், கேஸ் போடலாம் தம்பி, கேஸ் போட்டு இந்த குடும்பம் எந்த அளவுக்கு அந்த ஆளால் கஷ்டப்பட்டிருக்குன்னு, அதே சமயம் இந்த வீட்டை மீட்கிறதுக்காக நம்ம எல்லாரும் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோன்றதையும் சொன்னால் கண்டிப்பாக கேஸில் நம்ம தான் ஜெயிப்போன்னு அந்த மாதிரி வீட்டு மேலே கேஸ் போகிறதுக்கான ஏற்பாடை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ காய்ஸ், இதுக்கப்புறம் மறுபடியுமே விஜயும் பசுபதியும் நேருக்கு நேராக மோதிக்க போகிறாங்க. ஸோ இந்த நேரமாவது பசுபதியோட கதை முழுசாக முடிஞ்சால் நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ சந்தானத்தோட ரெண்டாவது மனைவின்னு சொல்லிக்கிட்டு வந்துட்டுருக்க அந்த லேடியும் கொஞ்சம் பார்க்க பார்த்தா நல்லவங்க மாதிரி தான் தெரியுது. இருந்தாலும் பசுபதி அவங்கள அவங்களோட காரியத்துக்காக யூஸ் பண்ண போகிறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் அந்த குடும்பமும் அந்த லேடியும் பசுபதியோட உண்மையான முகத்தை தெரிஞ்சுக்கிட்டு அவங்க காவேரியோட வீட்டு பக்கம் வந்து சேர்ந்தா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? அண்ட் ஆல்சோ சாரதா கூடிய சீக்கிரம் பாட்டி மேலே இருக்க கோபத்தை குறைச்சிக்கிட்டா நல்லாயிருக்கும். பாட்டியும் சாரதாவும் முன்னாடி மாதிரியே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி ஜோவியலாக பழகுனா நல்லா இருக்கும்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்க?